ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சாம்பார் வச்சு கருவாடு வறுக்க போகிறேன் இன்றைக்கி. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சாம்பாரை வச்சுட்டேன். இந்த கருவாடு வந்து வாழை கருவாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை நல்லா தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா சூப்பராக வறுக்கலாம். இதுக்கு செம்ம காம்பினேஷன் இது. இதையே நம்ம போட்டு சாப்பிட்லாம், சாதத்தில் சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னென்னா பரங்கிக்காயை வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு ஒரு பச்சடி ஒன்று செய்ய போகிறேன். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் சாம்பார் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன், சாதமும் வச்சுட்டேன். இப்போ ரெண்டு தொட்டுக்கு மட்டும்தான் செய்யணும். செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கருவாடு வறுக்கிறதுக்கு நம்ம கடையில் எண்ணெய் வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த வாழை கருவாடை பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதே எண்ணெயில் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கலாம். கரெக்டாக கரண்ட்டு போயிடுச்சு பாருங்க. கரண்ட்டு வேறு இல்லை. வீடியோவில் நல்லா தெரியுது இல்லை? நல்லா தான் தெரியுது, கிளியராக தான் இருக்குது. ரொம்ப நேரம் பொரிக்கணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் பொரிச்சு எடுத்தால் போதும். அதான் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. இந்த அளவில் இருந்தால் போதும். இந்த மாதிரி பொரிச்சிட்டு அப்புறம் வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதே எண்ணெயில் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் இதுக்கு நிறையா இருக்கணும், நல்லாயிருக்கும். இப்போ இதில் சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து பச்சடியை செஞ்சிருவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஏன்னா கருவாடு வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு தான் இந்த பச்சடி. இதே என் பையன் இந்த பச்சடி பிடிக்காது. இப்போ அவனுக்கு ஏதாவது சைடிஷ் செய்யணும். இதை செஞ்சுட்டு தான் யோசிக்கணும் என்ன செய்யறதுன்னு. கடுகு 2. இது பாப்பாக்காக செய்கிறேன். இது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பச்சடி, ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. அவ்வளோதான். இப்போ நம்ம பரங்கிக்காய் சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் பரங்கிக்காய்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே இது தண்ணி காய் தான், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும் போதும். இது சீக்கிரம் செஞ்சிடலாம். அதை நல்லா 2 தக்காளி பழமாக வச்சுருக்கேன். கரண்ட்டு எப்போ வரும்னு தெரியல. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் நான் உப்பு சேர்க்குறேன். கருவாட்டில் ஏன்னா உப்பு இருக்கும், கொஞ்சமாக போட்டால் போதும். இது வதங்கட்டும். இப்போ அதுக்கிட்ட என் பையனுக்கு வந்து வாழைக்காய் வறுத்துடணும், அதை தான் செய்ய போகிறேன். இப்போ கடுகு போட்டுடலாம். ஆள் ஆளுக்கு ஒரு தொட்டுக்க செஞ்சால் என்ன சாப்பிட்றது? கருவாடு சாப்பிட்லாம், அது பிடிக்காது. பாப்பாவுக்கு கொடுக்க மாட்டேன் கருவாடு, அவளுக்கு ஒரு தொட்டுக்க. 3 தொட்டுக்கை ஆகுது. இப்போ தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு பாதி வாழைக்காய் தான் செய்கிறேன், அவன் ஒருத்தருக்கு தான், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருக்கேன் எல்லாத்தையும். இப்போ வாழைக்காய் சேர்த்துருவோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இது வதங்கிருச்சு, நல்லா மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், பார்த்து போடணும் காரம். போதும். வாழைக்காய்க்கு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அவனுக்கு ரொம்ப காரம் தேவையில்லை, அது போதும். கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் இல்லைன்னா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது வேலை. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம், சும்மா கொஞ்சமாக.
கரண்ட்டு வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ண சமையல் செய்ய. ஏன்னா வீடியோவில் அப்போ தான் கிளியராக இருக்கும்னு. கரண்ட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னு ஆரம்பிச்சிட்டேன். அதனால் சமையல் லேட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வாழைக்காய்க்கு உப்பு போட மறந்துட்டேன். உப்பு போட்டுக்குவோம். இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ இது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இப்போ பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இப்போ வெல்லம் சேர்த்துக்குவோம். நான் வந்து இந்த மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் போடுறேன். நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இது இது வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா உருண்டையாக இருக்கிறது கரைஞ்சிரும். இப்போ வந்து இதில் கருவாடை சேர்த்துடலாம். பொரிச்சு வச்சோம்னா இந்த கருவாடை சேர்த்துருவோம். அவ்வளோதான், கருவாடு வறுவல் அரைவாசி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த பரங்கிக்காய்க்கு தேங்காய் பூ சேர்த்துக்குவோம். இது நல்லா வெள்ளெல்லாம் கரைஞ்சோன்னே நல்லா திக்கானோன்னே இறக்கிட வேண்டியதான். இது இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் வெள்ளம் கரையணும். கட்டிக்கிட்டே இருக்காங்கங்க. இது அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும், இல்லாட்டி தீஞ்சிரும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு இருக்க வேண்டியதான். வாழைக்காய் பார்ப்போம். வாழைக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. அவ்வளோதான், பச்சடி ரெடி. நல்லா இருக்கு பாருங்க பச்சடி, சூப்பராக இருக்கும். இது ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணியாச்சு. கருவாடை இன்னொரு தடவை திருப்பி வச்சுருவோமா? இப்போ வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். கருவாடும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
தக்காளி தொக்கு மாதிரி karuvaduthokku சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்கிறேன். கருவாடு வந்து என்னை சாப்பிட கூப்பிட்டுட்டே இருக்குது. நான் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த சாந்தை போட்டு சாப்பிடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அதை தான் முதல் சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. இதை மட்டுமே போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு சாப்பிட்டு சொல்கிறேன். சுடுது. அருமையாக இருக்குது. பரங்கிக்காய் அதுக்கு ஒரு வை நல்லாயிருக்கும். என்ன இனிப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. உண்மையுமே சாம்பார் சாதத்துக்கு இது தொட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.